நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் நீங்கள் கமெண்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அதை பற்றின கனவு பற்றின பலன்கள் இந்த பதிவில் தெளிவாக போடுறாங்க. முதல் கனவு, ஒருத்தர் வந்து அவருடைய கனவுல என்னுடைய தந்தையார் வந்தார் அப்படின்னு சொன்னார். முக்கியமாக ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தந்தையார் வந்தார் அப்படின்றப்போ உங்கள் கூட உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாரு. நீங்கள் எல்லா விஷயத்திலும் முயற்சி செய்யும் பொழுது ஏதாவது தவறு செஞ்சீங்கன்னா கூட அது ஏதாவது ஒரு வகையில் தடுத்து நிறுத்தி உங்களை சரி பண்ணுவார். ஆல்ரெடி உங்களுக்கு கஷ்டங்கள் நிறைய இருக்குது அப்படின்றப்போ இப்போ தந்தையார் கனவுல வந்த உடனே உங்களுக்கு யாராவது ஒரு ஒரு மூலயமா தந்தை சப்போர்ட் பண்ணுற அளவு மூலயமா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சரிங்களா? இரண்டாவது, இப்போது நான் புயல் காற்றுல பறக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க சொல்கிற கனவுகள் தான். மழையில் நனையிறது நல்ல கனவு. அந்த புயல் காற்று வரப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போது அதை எதிர்த்து நீங்கள் போராட போகிறீங்க, அதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்க போது, அந்த புயல் முடிஞ்சு ஒரு அமைதி வரும் பற்றியா, அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்து அதன் மூலியமாக ஒரு நல்லது கிடைக்க போதுன்னு அர்த்தம். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சகோதரி ஒரு சகோதரி கேட்டிருக்காரு, குலதெய்வம் தெரியாதவங்க எப்படி குலதெய்வத்தை வழிபடுறதுன்னு கேட்டிருக்காங்க. அதற்கான பதிவுகள் தனியாக போடுறேன். சரிங்களா? இப்போ ஒரு இடத்துல கழுகு படுத்திருக்கிற மாதிரி ஒரு கனவு எனக்கு வந்துச்சுன்றப்ப கழுகு கனவில் வந்தால் நல்ல கனவு தாங்க. அது எந்த ஒரு நல்ல கனவும் கெட்ட கனவும் கிடையாது. நீங்கள் நல்ல ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. இப்போது நான் என்னுடைய கல்யாணம் நடக்கவே இல்லை, நான் பொண்ணு பார்க்கவே இல்லை, எனக்கு எதுவும் ப்ரொசீஜர் நடக்கல, மேரேஜ் ப்ரொசீஜரே. ஆனால் மேரேஜுக்கு கூரை சாரி வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. ஒரு இது வந்து கல்யாணம் மட்டுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. நல்லா வீடு கட்ட போறீங்க, ஒரு நிலம் வாங்க போறீங்கன்றதுக்கான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஒருத்தர் வந்து அடிக்கடி என் கண்ணீர் த கனவுல வந்து தண்ணீர் வருதுங்க. அது ரொம்ப நல்ல கனவுங்க. அது ஆர்ப்பரித்து வராமல் ரொம்ப பொறுமையாக மென்மையாக அந்த மாதிரி பணம் ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ஷ்டமாக சொல்ல, இன்னும் அருவி கொட்டுற மாதிரியெல்லாம் கனவு வந்துச்சுன்னு இன்னும் ரொம்ப ரொம்ப நல்ல கனவு. இன்னொரு இன்னொருத்தவங்க சொன்னாங்க, பாம்பு வந்து கடிப்போற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ அதுவும் நல்ல கனவு தான். இன்னும் பாம்பு கடிச்சு ரத்தம் வந்துச்சுன்றப்போ உங்களுக்கு கெட்டதெல்லாம் நிலங்கி போயிடுச்சு, இனிமேல் உங்களுக்கு நல்லது மட்டும் நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சாமிக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு சொன்னாங்க. இது இறை சக்தி உள்ளவர்களுக்கு மட்டுமே வரும் அற்புதமான கனவு. இது மாதிரி பாலபிஷேகம் நீங்கள் பண்ணுற மாதிரியோ இல்லை கனவுல பண்ணுற மாதிரியோ பார்த்தீங்க அப்படின்றப்போ உங்கள் மனசு ரொம்ப தூய்மை அடைஞ்சிருச்சு. குலதெய்வ வழிபாட்டை போய் பண்ணணும், குலதெய்வத்திற்கு ஒரு பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றப்போ அதற்கெல்லாம் ஒரு தீர்வு காலம் கிடைக்கும். சரிங்களா? சீத்தாப்பழம் வந்து மரத்தில் கனித்த கனிஞ்சு பழமாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, அதை நான் எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு வந்துன்னு சொன்னீங்க. பழங்கள் கனவுல வந்தவன் நல்லது, அது ஒரு கெட்ட கறிகுறியை எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ரொம்ப நல்ல கனவு. எனக்கு ஒரு அம்மா குங்குமம் வச்சு விடுற மாதிரி ஒரு கனவு வருதுன்றப்போ இது ஒரு அதிர்ஷ்டமான கனவாக கருதப்படுறது. ஒரு அம்மாவோ வயதான பெண்மணியோ மீசைக்காரரோ இந்த மாதிரிலாம் கனவுல வராங்க அப்படின்றப்போ அது சாமி இவங்க கூட இருக்கிறாங்கன்னு அர்த்தங்க. அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு கனவு சொல்லப்படுது. இப்போது காளை மாடு ரெண்டு காலை தூக்கி காளை மாடு விரட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் கனவுகள் வந்துச்சுன்றப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? காளை மாடு கனவுல வரப்போ, எருமை மாடு கனவுல வரப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ தினமும் நிறைய கனவு எனக்கு வருதுமா, எனக்கு மல்லிகை பூ யாராவது தரா மாதிரியோ, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியோ, கோவில் கோபுரத்தில் சாமி கும்பிட்ற மாதிரியோ, பாம்பு என் மேலே ஏறுற மாதிரியோ, அந்த மாதிரி கனவுகள் நிறைய வருது. என் வாழ்க்கையில் எந்த ஒரு அதிசயம் நடக்கல, நல்லதும் நடக்கலை, நான் மூன்று மணிக்கு தான் அந்த கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லாருக்குமே எல்லாமே உடனே நடந்துராது, கொஞ்சம் காலங்கள் கொஞ்சம் நேரங்கள் கூட ஆகலாம். அதனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் இந்த நீங்கள் சொன்ன கனவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல கனவுகள், நிச்சயமாக மிகப்பெரிய பலன் தரக்கூடிய கனவுகள். அதனால சொல்கிறேன், நம்மளுக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகலாம். ஒரு சில பேர் பத்து நாளே நடந்துடும், ஒரு சில பேருக்கு பத்து மாதம் கழிச்சு நடக்கும். அதனால சொல்கிறதுங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றப்போ, இறந்தவர்கள் தாய் தந்தையர் வந்து ஏதோ என்கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு கனவு வருதுன்றப்போ, ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலன்றப்போ, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப குழம்பிட்டு இருக்கீங்க. அப்போ அவங்க வந்து உங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறதுக்காகவும் உங்களுக்கு ஏதோ அட்வைஸ் சொல்கிறதுக்காகவும் உங்ககிட்ட வந்திருக்காங்கன்றதுக்காக ஒரு கனவு. இறந்த தாய் தந்தையர் கனவில் வந்தாவே அது ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுது. நீங்கள் செய்கிற விஷயங்களை இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றதை சொல்லப்படுது. குலதெய்வ கோயிலுக்கு போகிற மாதிரி கனவு வருது, பூசாரி எனக்கு விபூதியை பூசி விடுற மாதிரி ஒரு கனவு வருதுன்றப்போ இதுவும் சக்தி வாய்ந்த மிகப்பெரிய கனவாக பார்க்கப்படுது. இது ஒரு கடவுள் அருள் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வரக்கூடிய ஒரு கனவாக சொல்லப்படுது. இப்போ குலதெய்வ சக்தி உங்ககிட்ட இருக்குது அப்படின்றப்ப தெரியணுன்றப்ப என்ன மாதிரி கனவுகள் வரும்ன்றத பதிவில் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு தெரியுங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, என் கனவுல வந்து மஞ்சள் துணி வந்துச்சு அப்படின்றப்போ அது ரொம்ப நல்லது. மஞ்சள் துணின்றது அம்மன்கள் மாலை போடுறப்போ அணியிற ஆடைகள், அதனால் அது ரொம்ப ரொம்ப நல்ல கனவாக பார்க்கப்படுது. ஜவ்வாது உடல் முழுவதும் பூசுவது மாதிரி ஒரு கனவு வந்திருக்குங்க எனக்கு. எனக்கு வந்து இது நல்ல பலனான்னு கேட்குறீங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது பலனுங்க. ஜவ்வாது கொஞ்சம் நெத்தியில் வச்சாவே அது அதிசயத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஜவ்வாது உடம்பு ஃபுல்லாக பூசுகிற மாதிரி வந்தால் ராஜயோகம், மன்னர் யோகம். மன்னர்கள் ராஜாக்கள் அந்த காலத்தில் ஜவ்வாது நிறைய பயன்படுத்துவாங்க குளியல் அறையில். அது மாதிரி அந்த கனவு உங்களுக்கு வந்திருக்குதுன்றப்ப அது நல்ல கனவாக பார்க்கப்படுதுங்க. நான் ஒரு வாரத்தில் நாலு டைம் ஆச்சு எனக்கு கோவிலுக்கு போய் நாகம்மாவை பார்த்துட்டு வந்தால் இருபத் பா அதான் நாகம்மா வழிபட்டுட்டு வரா மாதிரி ஒரு கனவு வருது, இது மாதிரி கனவு வருதுன்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் நாகலம்மன் கோவிலுக்கு போயிட்டு கற்பூரம் ஏற்றி வழிபட்டுட்டு வரணுங்க. அது நல்ல கனவாக இருந்தாலும் கெட்ட கனவாக இருந்தாலும் சரிங்களா. அதே மாதிரி இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்றப்போ, தாம்பூலம், புடவை, ட்ரெஸ்ஸு, மெட்டி, வளையல் இதெல்லாம் யாரும் எனக்கு தரா மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ அது ரொம்ப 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 நல்ல கனவுங்க. இதை விட ஒரு நல்ல கனவு சொல்லவே முடியாது. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி எடுத்துக்கொள்ளப்படுதுங்க. என் அம்மா என்னை கோவிலுக்கு அழைத்து செல்றாரு, ஏதோ மன சங்கடமாக இருக்குங்க, அம்மா உங்கள் கோயிலுக்கு கூட்டு போகிறேன், அது சாமியே வந்து உங்களை கோவிலுக்கு கூட்டின்னு போகிறதுக்கு சமம். ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கனவு எடுத்துக்கொள்ளப்படுது. நான் அது மழை நிறைய பெஞ்சு ஊருக்குள்ளே புகுந்து மற்றவங்க எல்லா வீடும் அழிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு கனவு வந்தது அப்படின்றப்ப இது ஒரு தவறான கனவு, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போது, அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மீனாட்சி அம்மன் சிலைக்கு தண்ணீர் ஊற்றி வெற்றிலை வைத்து சுற்றுவது போல ஒரு கனவு, இது நல்ல கனவு தான், சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறீங்க. இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றப்போ, எனக்கு வந்து கனவுல புடவை கிழிஞ்சு போகிற மாதிரி ஒரு கனவு வருதுன்றப்போ இது ரொம்ப தவறான கனவு, இது ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுறது கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, அதாவது என் ஊரில் வந்து சாமி ஆடுறவங்க இறந்தவங்க அடிக்கடி என் கனவுல வந்து கோயிலில் ஆடுற மாதிரி வருதுன்றப்போ குலதெய்வம் வந்து உங்கள் கனவுல வந்திருக்குங்க. நீங்கள் அனைத்து அனைத்து உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்க போகுதுன்னு அர்த்தம். எனக்கு விவாகரத்து ஆகிவிட்டது. எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சு பல வருடங்கள் ஆகிவிட்டது. என் முன்னாள் கணவரது குலதெய்வம் அங்காளம்மன். எனக்கு அவரது ஊருக்கு சென்று கடவுளை வழிபட விருப்பம் இல்லை. இதனால் என் மகளுக்கு இதன் ச இப்போ உங்களுக்கு அந்த கோயிலுக்கு தான் போய் வழிபடணும் இல்லை, அங்காளம்மன் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நீங்கள் தாராளமாக மற்ற மற்ற கோயிலுக்கு போய் கூட வழிபடலாம். ஆனால் குலதெய்வ வழிபாடு முறையாக பண்ணணும். குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள்லாம் விலகும். நீங்கள் ரொம்ப வளமாக இருப்பீங்க. இப்போ நான் மேலே சொன்ன கனவுகள் அனைத்துமே நல்ல கனவுகள் நிறைய பேர் வந்திருக்கு. நல்ல கனவுகள் வந்தால் குறைஞ்சது யார்கிட்டயுமே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். கெட்ட கனவுகள் வந்தால் குறைஞ்சு மூணு பேருக்காச்சும் சொல்லி அதை பழிக்க விடாமல் பண்ணிடணும். இப்போது நான் நிறைய கனவுகள் வந்து அதிர்ஷ்ட கனவுகள், கெட்ட கனவுகள்லாம் போட்டிருப்பது பதிவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தெரியும். கனவுகள்ன்றது ஆழ் மனசோட தாக்கம் மட்டுமே கிடையாது. கடவுள்கள், இறை சக்தி நம் மூலம் நம்மிடம் பேசுவதற்கான ஒரு மொழியாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. கனவு வந்தோடனே ஒரு சில பேர் நல்ல விஷயங்கள் நடக்கும். கனவு வந்தோடனே ஒரு சில பேர் கெட்ட விஷயங்கள் நடக்கும். அது மாதிரி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.